இதை ஒன்றை மட்டும் செஞ்சு வச்சிங்கன்னா போதும், எத்தனை இட்லி தோசை உள்ளே போச்சுன்னு கணக்கே தெரியாது. இட்லியை மட்டும் நிறைய சுட்டு ஹாட் பாக்ஸில் அடுக்கி வச்சுருங்க. குக்கரில் செய்ய போகிறோம். 10 நிமிஷத்துலேயே வேலை சீக்கிரமாக முடிஞ்சிடும். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 3 வரமிளகா, 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூட 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் சின்ன வெங்காயமும் நீங்கள் சேர்த்து செய்யலாம். தாராளமாக பூண்டு சேர்த்துக்கோங்க. 20 பல் பூண்டு நான் சேர்த்துருக்கேன். இதை லேசாக வதக்கி விட்டதுக்கு பிறகு தக்காளி சேர்த்துக்கோங்க. 3 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் அதிக நேரம் வதக்க வேண்டாம். ஓரளவு வதங்கின உடனேயே நீங்கள் கத்திரிக்காவை சேர்த்துடலாம். 2 கத்திரிக்காவை நல்லா பெரிய சைஸ் கத்திரிக்காவாக இருந்தது, அதை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ண வேண்டியதில்லை, பெருசு பெருசாகவே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட 3 உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்னதாக ஒரு துண்டு புளி, எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர கலந்து விடுங்க. காயெல்லாம் நல்லா குழைவாக வேகணும். அதுக்கு நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து குக்கரை மூடி 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். நம்ம வீடியோவை முதல் முறையாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். 2 விசில்லே நல்லா குழைவாக வெந்துடும். இப்போ ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு எல்லாம் நல்லா குழைவாக வெந்து வந்திருக்கு. இதில் இருக்கிற தண்ணியை நம்ம தனியாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். வடிகட்டின தண்ணியை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதை திரும்பவும் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இப்போ மத்து அல்லது மேஷர் வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. நம்ம என்ன காய் சேர்த்தோன்னே தெரியாத அளவுக்கு நல்லா கடைஞ்சி விட்டுடுங்க. சில நேரம் பசங்க கத்திரிக்காய்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதை மாதிரி உள்ள பசங்களுக்கு இதை மாதிரி நீங்கள் கடையெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அதில் கத்திரிக்காய் சேர்த்துக்கிறதே தெரியாமல் சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கிறதுனால அடிக்கடி செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்ச தண்ணியை இந்த கடையிலோடையே சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். கடாயில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது நல்லாயிருக்கும். 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. ஒரே ஒரு வரமிளகாவை கிள்ளி சேர்த்து வாசனைக்கு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு கொஞ்சம் செவந்து வந்ததுக்கு பிறகு ஒரே ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கும் நீங்கள் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்தாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்கினோன்னே கடையில் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. குக்கர்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது கூடவே கலந்துக்கலாம். நல்லா திக்காக இருந்தாலும் நல்லாயிருக்கும். இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்துக்கிட்டாலும் டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு எப்படி சாப்பிட பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வந்ததுக்கு பிறகு எடுத்து இட்லி அல்லது தோசை கூட சர்வ் பண்ணலாம். சுட சுட இட்லி கூட இந்த கடையில் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள். எப்படி வந்ததுங்கிற உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேறொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு பார்க்கலாம். Thank you.